உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு z பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் காஞ்சிபுரம் விழுப்புரம் மண்டல அமைப்புச் செயலாளருமான விடுதலை செழியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் பதினேழு திருமாவளவன் பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக சிறப்பாக கொண்டாடுவது, காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட மையத்தின் நிகழ்வாக பேருந்து நிலையம் அருகே ஏழை எளிய மக்களுக்கு உணவு, வேட்டி சேலைகள் வழங்குவது, அனைத்து முகாம்களிலும் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் அணி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மகளிர்களை அணிதிரட்டி செல்வது, அதற்கான விளம்பர உத்திகளை மேற்கொள்வது மற்றும் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணைச் செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பொருளாளர் சாலபோகம் தம்பிதுரை, துப்புரவு ஐக்கிய ஊழியர் பேரவை மாநில தலைவர் சரவணன் ஆகியோர் பங்கேற்று பேசினார்கள். காஞ்சிபுரம் நகரச் செயலாளர் பாலாஜி வரவேற்று பேசினார். நகர பொருளாளர் வினோத்குமார் நன்றி கூறினார். மேலும் கட்சியின் நகர துணைச் செயலாளர்கள் உதயகுமார், மாவட்ட நிர்வாகிகள் கே ஜி கோவிந்தராஜ், வழக்கறிஞர் தெய்வசிகாமணி, நகர நிர்வாகிகள் ஜெய்சங்கர், ஜேம்ஸ் வாசு, காஞ்சிபுரம் மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் உள்ளிட்ட காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டத்தின் அனைத்து முகாம்களிலும் உள்ள பொறுப்பாளர்கள் திரளாக பங்கேற்றனர்.